புதிய வேளாண் சட்டங்கள் ஏற்கனவே முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் முயற்சி செய்த திட்டங்கள்தான். ஆனால் அப்போது அவரை செய்ய விடாமல் முடக்கியவர்கள்தான் இப்போது எதிர்க்கிறார்கள் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் கூறினார். மத்திய அரசின் புதிய வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களை சார்ந்த விவசாயிகளை எதிர்க்கட்சிகள் மற்றும் கமிஷன் ஏஜென்ட்டுகள் தூண்டிவிட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். டெல்லியில் அவர்கள் கடந்த 18 நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களுடன் மத்திய அரசு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இந்த போராட்டத்தை பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டுவர மத்திய அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் உத்தரகாண்டை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் நேற்று டெல்லியில் மத்திய வேளாண் மந்திரி நரேந்திர சிங் தோமரை சந்தித்து புதிய சட்டங்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். அப்போது அவர்கள், இந்த சட்டங்கள் நாங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்தவை, நாடு முழுவதும் இதற்கு விவசாயிகள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இது காலத்திற்கு ஏற்ற நவீன சட்டங்களாகும். இதன் மூலம் விளைபொருட்கள் விற்பனை முறைகள் நவீன முறையில் மாற்றப்படுவதால் விவசாயிகளின் வாழ்க்கை மேம்படும். எனவே எந்த காரணத்தை கொண்டும் இந்த சட்டங்களை வாபஸ் பெறக்கூடாது என்று தெரிவித்தனர். அப்போது பேசிய நரேந்திர சிங் தோமர் இந்த போராட்டம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளை கடுமையாக குற்றம் சாட்டினார். காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தபோது மத்திய அரசு இதுபோன்ற எதிர்ப்புகளை சந்தித்தது. இதைப்போல குடியுரிமை திருத்தச் சட்டம் மற்றும் ராமர் கோவில் விவகாரங்களிலும் கடும் எதிர்ப்புகளை தேவையின்றி ஏற்படுத்தின. அதேபோலவே இப்போது வேளாண் சீர்திருத்த சட்டங்களை கொண்டு வந்தபோதும் எதிர்ப்புகள் வருகின்றன. மத்திய அரசு எதை செய்தாலும் வெறும் எதிர்ப்புகள் தெரிவிப்பதற்கு என்றே சில கட்சிகள் உள்ளன. அவர்கள் நாட்டை பலவீனப்படுத்த முயல்கின்றனர். எந்த திட்டத்தையும் எதிர்ப்பது என்பது அவர்களது வழக்கமாகிவிட்டது. வேளாண் சீர்திருத்தங்களை பொறுத்தவரை கடந்த பல ஆண்டுகளாகவே இது தொடர்பாக விவாதங்கள் தொடர்ந்து நடந்து வந்தன. ஒரு புதிய இந்தியாவிற்கு இத்தகைய சீர்திருத்தங்கள் மிகவும் அவசியம். இந்த சீர்திருத்தங்கள் அமல்படுத்தும் போது விவசாயிகளுக்கு நீண்ட காலத்திற்கு இது பலன் அளிக்கும். ஆனால் குறுகிய கால அடிப்படையில் இவற்றால் சில சிறிய அளவில் சிரமங்கள் ஏற்படலாம். ஆனால் வலியில்லாமல் நன்மைகளை அடைய முடியாது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். எந்த ஒரு சிறந்த அரசோ அல்லது சிறந்த தலைவரோ நாட்டின் பாதுகாப்பு மட்டுமன்றி அடுத்த 100 ஆண்டு வளர்ச்சியை கருத்தில் கொண்டே திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதேபோல நீண்ட கால பலன்களை மனதில் வைத்தே இந்த சீர்திருத்தங்களை பிரதமர் திரு narendra modi அவர்கள் மேற்கொண்டுள்ளார். துரதிருஷ்டவசமாக இதற்கு முன்பிருந்த அரசுகள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர முயன்றும் அது முடியவில்லை. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கூட இந்த சீர்திருத்தங்களை அமல்படுத்த பல முறை முயற்சித்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. அவரை செயல்பட விடாமல் பல சக்திகள் முடக்கிவிட்டன. ஆனால் தற்போது இந்த சீர்திருத்தங்கள் கொண்டு வந்த பின் எதிர்க்கட்சிகளால் அது குறித்து தவறான பிரச்சாரம் பரப்பப்படுகின்றது. எனவே இரட்டை வேடம் போடும் கட்சிகளை நம்பாமல் விவசாயிகள் அரசை நம்ப வேண்டும் என்று கூறினார் மத்திய அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் அவர்கள்.